பிறந்தா ஒன்று இந்தியாவில் பொம்பளையா பிறக்கணுங்க, இல்லைன்னா பிறக்கவே கூடாதுங்க.
ம்.
அவ்வளோ ஒரு பூந்தோட்டம். பஸ்ஸில் போனால் ஃப்ரீ. அன்னைக்கெல்லாம் ஒரு பாட்டி மதுரையிலேருந்து மெட்ராஸுக்கு ஃப்ரீயாகவே வந்துருச்சுங்க 3 நாளில். சிட்டி பஸ்ஸில் ஏறி ஏறி இப்படியே வந்துருச்சு 3 நாளில். அம்மா உணவகத்தில் சாப்பிட, சிட்டி பஸ்ஸில் ஏற. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைய லோன் கேட்டால் உடனே மகளிர் லோன்னா உடனே தர்றாங்க. ஓ பேர் என்ன? சுமித்ரா. சூப்பர், உங்களுக்கு 2 லட்சம் ரூபா. ஏ ஆம்பளைக்கு லோனு நோ லோனு, நீ சாகுடா அப்படின்னு விட்டுறாங்க. அதே மாதிரிங்க இந்த காதல்ன்ற விஷயத்தில் எங்கள் பொம்பளை பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு வாழ்க்கை. ஆம்பளை பிள்ளைகளுக்காக காதல் வந்து பஸ்ஸு மாதிரி, ஒன்று போனால் வரும், ஒன்று போனால் ஒன்று வரும். ஆனால் பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் காதல் வந்து ஆட்டோ மாதிரி, ஒன்றை கூப்பிட்டு 10 வரும், பட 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 படன்னு வரும். எப்படி ஒரு சந்தோஷம். நான் இன்னொன்று கேட்குறேன், பொம்பளை பிள்ளை எது செஞ்சாலும் ரைட்டுங்க. ஓட்டவே தெரியாது, மூஞ்சில கர்ச்சிப்பை கட்டி இப்படியே ஓட்டிட்டு போய் பள்ளத்துக்குள்ள விட்டு டொம்முன்னு விழுகும். 10 பேர் ஓடுவேன், 10 பேர் ஓடுவேன். தூக்குடா தூக்குடா வண்டியை தூக்குடா, என்னம்மா அடிபட்டுருக்காமா, என்னமாச்சு, ஏ அங்கே ஏ தண்ணியை கூடா தண்ணியை குடி. ஒரு 150 பேர் ஓடிடுறாங்க. ஆம்பளை போய் ஆக்சிடென்ட் அரை மணி நேரமாக கிடைக்க பேசாம இருக்கான். குடிச்சு விட்டு பையன் விழுந்துருப்பான். என்ன ஆம்பளை பையன் காலைல 11 மணிக்கு அவன் குடிச்சிட்டு விழுகிறான். பொம்பளை பிள்ளை எது செஞ்சாலும் ரைட்டுங்க.
ஆ
நான் ஒன்று கேட்குறேம்மா, ஆம்பளை பையன் போய் பொம்பளை பிள்ளைகிட்ட நேரடியாக பேசட்டும், போனவொடனே பேசட்டுமே, இந்த பெலாது சொல்லு சொல்லு பையன். பொம்பளை பிள்ளை பண்ணிட்டா ஈடு இழுத்துக்கிட்டு வந்துடுறேன். இதே பொம்பளை பிள்ளை போய் பேசட்டும், அந்த பொண்ணு ட்ரூவாக பேச வருது. அப்போ நாங்கள் என்ன, ஆம்பளை பையன் போய் ஒரு பொம்பளை பிள்ளையை கை கொடுக்க சொல்லுங்க. இதை உண்மையான ஆம்பளை ஜல்லிக்கட்டுலாம் போய் அடக்கிறாளாமா, ஒரு பொம்பளை பிள்ளை போய் கை கொடுக்க சொல்லுங்க. திருட்டு போய் திருட்டு போய் பொம்பளை பிள்ளை பார்த்தோட கையை நீட்டிடுறேன். இதே பொம்பளை பிள்ளை போய் கை கொடுக்கட்டும், ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். பொம்பளை பிள்ளை கொடுத்தா ஃபீலிங்ஸு.
ஆ.
அப்புறம் முன்னாடி எல்லாமா நீங்கள் நியாயமாக கேட்கணும், நியாயமாக சொல்லணும். இது பொம்பளை போடுற ட்ரெஸ்ஸு, இது ஆம்பளை போடுற ட்ரெஸ்ஸுன்னு இருந்துச்சு. இப்போ ஆம்பளை போடுற ட்ரெஸ்ஸு பொம்பளை போடுற ட்ரெஸ்ஸு ஒன்றாவே இருக்குது. டவுசரு ஒரே டவுசரு, ஒரே பனியன். இப்போ ஆம்பளை போய் பூரா சுடிதார் போட்டு போகிறான். உண்மைதாங்க, நைட்டி போட்டு திர்றாங்க. இந்த பிள்ளை பூரா டவுசரு பனியனுக்கு மாறி புல்லட்டில் வருது, பயமாக இருக்குது. டம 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 டம. ஆமாங்க, முன்னாடிலாம் பொம்பளை பிள்ளை ஓட்டுற வண்டி, ஆம்பளை பையன் ஓட்டுற வண்டி. இதெல்லாம் நீ யோசிச்சு பார்க்கணும். நீ சும்மா, நாங்களாம் 2K kids, உங்களை மாதிரி பழசு கிடையாது.
யார காருண்யாவா? ம். ஆ.
நாங்கள் ஓல்டு. இன்னும் வந்துக்கிட்டு அந்த காலத்தில் பெண்கள் இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்கா? எங்களை பார்த்தாலும் பூரா மிரள்றாங்க. உண்மை. முன்னாடியெல்லாம் பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லுவோம், ஏம்மா பயலுகளாக நிற்கிறாங்கம்மா பார்த்து போ பார்த்து போ, பயில நிற்கிறான். இப்போ பையிட்ட சொல்கிறாங்க, டே பார்த்துடா.
எங்கிட்டும் போய் சிக்கிறாதா. ஃபேஸ்புக்கில் பேக் ஐடியில் வருவாங்க, லட்ச லட்சமாக பிடிச்சிருவாங்கடா. வாட்ஸ்அப்பில் தான் கொடுப்பாங்க, ஃபோன் பண்ணி பேசுறாங்க, ரெக்கார்டிங் பண்ணி வச்சு வீட்டில் காட்டிடுவாங்க. பூரா ஆம்பளை பூரா மிரண்டு போயிருக்கேன், பொம்பளை புள்ள பூரா ஃப்ரீயா இருக்கு.
ஆ,
நியாயமா ஒரு கேள்வி கேட்குறேங்க.
யார்கிட்ட கேக்குறீங்க?
இல்லை, நான் பொத்தாம் பொதுவாகவே கேட்குறேன்.
பொதுவா பொதுவா. ஆ சரி.
இன்னைக்கு மகளிர் தினம்ல நான் பொத்தாம் பொதுவாக கேட்குறேன்.
ஆ,
முன்னாலாம் கல்யாணத்தில் பொண்ணு வாக்க வர சொல்லுவாங்க. நீங்கள் அந்த பிள்ளைய பாருங்களேன், நீங்கள் நல்லா முன்னாடி, இப்போ கிடையாது. இப்போ பொம்பளை பிள்ளைய பார்த்தா அது பொம்பளை பிள்ளையானே தெரியல, அது பயமாக இருக்கு.
நீ இங்க வருங்க ராமநாதன், சாய் பொறியியல் கல்லூரியில இருந்து ஒழுங்கா அந்த கேம்பஸை விட்டு வெளியே போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஹலோ, நான் உண்மையாக தானே சொல்கிறேன்.
ஆ சரி.
ஹலோ, பொம்பளை பிள்ளைங்க இப்படி தான் இருக்கணுமா? நாங்கள் எப்படி ரவுடி மாதிரி இருப்போங்க?
ஆ ஆ ம்.
நாங்கள் அப்படி தான் இருப்போம். பொம்பளை பிள்ளைனா இன்னமும் இப்படியேவா இருக்க முடியும்? எப்படி இருப்போம்? ஒரு காலத்தில் கல்யாணம் பண்ணால் பொம்பளை பிள்ளைய கூப்பிட்டு வருவாங்க. நீங்கள் அதுக்குன்னே ஒரு மியூசிக் வச்சுருப்பாங்க. மியூசிக் மாதிரி வச்சு பாவம் அந்த பிள்ளை ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி, உண்மையில சொல்கிறேன், நல்ல பிள்ளை, அப்படியே அமைதியான ஊமை பிள்ளை மாதிரி இப்படி வந்து நிற்கும், இப்படியே வந்து நிற்கும். காப்பி இப்படி கொடுத்துட்டு இப்படி நிற்கும். உடனே மாப்பிள்ளை பொண்ணுக்கு பாட தெரியுமா? ஏன்னா மியூசிக் பாட்டில் போய் பாட்டு பாட போவானா? அடுத்த கேள்வி கேட்பாங்க, பொம்பளை பிள்ளைக்கு ஆட தெரியுமா? ஏன் நீ டான்ஸ் குரூப் வச்சிருக்கியா? நீ எதுக்கு பாடணும், எதுக்கு ஆடணும்? இப்போ கேட்க சொல்லுங்க. எவனையாவது வந்து பிள்ளை கேட்குது, என்ன படிச்சிருக்கியா மாப்பிள்ளை, என்ன படிச்சிருக்கியா? பிஏ. நான் எம்பிஏ.
ஏய் ஏய், பலே பலே. ஆ.
மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாரு? மெக்கானிக். மெக்கானிக்கா? மெக்கானிக்கு. அவன் ஒரு ஆளு, அவனுக்கு ஒரு பொண்ணு. இல்லை, இப்போ சம்பளம்லாம் வந்து மாப்பிள்ளை வேலை பார்க்குறானான்ற சம்பளம் இல்லை. எனக்கு 80,000 ரூபாய் சம்பளம், மாப்பிள்ளை 1,20,000 கொடுங்க, இல்லைன்னா அவன் வேணாம். இல்லை, இன்னொன்று முன்னாடி மாதிரிலாம் பயமே கிடையாது எதுக்குமே.